செய்திக்கதம்பம்.
இன்றைய செய்திக் கதம்பத்தில் மத்திய அரசின் செல்வமகள் சேமிப்பு திட்டம் குறித்த செய்தி தொகுப்பு மற்றும் எலும்பு முறிவு அறுவை சிகிச்சை குறித்து மருத்துவர் எஸ் ஆறுமுகம் தரும் தகவல்கள் ஆகியவை இடம்பெறுகின்றன. முதலில் மத்திய அரசின் செல்வமகள் சேமிப்பு திட்டம் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் சிறப்பாக செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இது குறித்து எமது மாவட்ட செய்தியாளர் தரும் செய்தி தொகுப்பு.
மத்திய அரசு சுகன்யா சம்ரிதி என்றும் செல்வமகள் சேமிப்பு திட்டத்தை தொடங்கியது. இந்த திட்டமானது ஏழை எளிய மக்களுக்கு பிறக்கும் பெண் குழந்தைகளின் எதிர்கால கல்வி மற்றும் திருமணத்திற்கு பெரிதும் உதவும். இதுவே செல்வமகள் சேமிப்பு திட்டமாகும். இந்த திட்டமானது அனைத்து அஞ்சல் நிலையங்களிலும் கணக்கு தொடங்கி பொதுமக்கள் பயன்பெற்று வருகின்றனர். இந்த கணக்கை தொடங்க குறைந்தபட்சம் ரூபாய் இருநூத்தி ஐம்பது இருந்தாலே போதுமானது. அதிகபட்சமாக ஆண்டுகளுக்கு ரூபாய் ஒன்று புள்ளி ஐம்பது லட்சம் வரை செலுத்தலாம். இதற்கு வட்டி விகிதம் எட்டு புள்ளி ரெண்டு சதவீதம் வழங்கப்படுகிறது. அப்போது விருத்தாச்சலம் அஞ்சல் கோட்ட கண்காணிப்பாளர் ஜே ஜெயசீலன் கூறுகையில்,
கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் மட்டும் இதுவரை ஏறக்குறைய ஒரு லட்சத்தி இருபத்தோராயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தெட்டு கணக்குகள் வந்து தொடங்கி இவங்க நடப்பில் இருந்து கொண்டு வருகிறது. இந்த திட்டத்தில் சேருவதற்கு குறைந்தபட்சம் வயது பெண் பிள்ளைகள் பிறந்ததிலிருந்து பத்து வயது வரை அவங்களோட கணக்கை தொடங்கலாம். அதுக்கு தொடங்க வேண்டிய குறைந்தபட்ச தொகை இருநூத்தி ஐம்பது ரூபா. வருஷம் முழுக்க வந்துட்டு அவங்க அந்த ஃபினான்சியல் இயரில் மேக்சிமம் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் வரை அவங்க வந்து அதில் சேமிக்கலாம். அதுக்கான வட்டி வந்து எட்டு புள்ளி இரண்டு சதவீதம் இப்போ நாங்கள் தரோம். ஆக்சுவலி இந்த ஸ்கீம் பெண் குழந்தைங்களுக்கு மிக அருமையான திட்டம். அரசாங்கத்தினால் அது அறிமுகப்படுத்தப்பட்டது. அதனால் பொதுமக்கள் தன்னுடைய பத்து வயது உட்பட்ட பெண் பிள்ளைகளுக்கு குழந்தைகளுக்கு இந்த கணக்கை தொடங்கி பயன்பெறுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். மேலும் இந்த திட்டத்திற்கு நாங்கள் மலை கிராமங்கள் மற்றும் பள்ளி, kinder garden school up to வந்துட்டு நம்ம பிரைமரி லெவலில் இருக்கிற ஸ்கூல் அத்தனை ஸ்கூல்லையும் கேம்ப் கண்டக்ட் பண்ணி சிறப்பு முகாம்கள் நடத்தி தான் இந்த கணக்குகளை நாங்கள் தொடங்கியிருக்கிறோம். அதனால் பொதுமக்கள் திட்டத்தில் சேர்ந்து பயனடையுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
பெற்றோரின் அவர்கள் வருமானத்திற்கு ஏற்றாற்போல் மாதம் மாதம் அருகே உள்ள அஞ்சல் நிலையங்களில் பணம் செலுத்தினால் இருபத்தி ஒரு வயது முடிந்தவுடன் கணக்கை முடிக்கும் போது அவர்களுக்கு மூன்று மடங்கு தொகை கூடுதலாக கிடைப்பதால் பொதுமக்களிடையே இத்திட்டம் அதிக வரவேற்பை பெற்று வருகிறது.
கள்ளக்குறிச்சி போஸ்ட் ஆஃபீஸ்ல வந்துட்டு என் குழந்தைக்காக செல்வமகள் சேமிப்பு திட்டத்துல வந்து மாசம் மாசம் ஆயிரம் ரூபாய் நாங்க பணம் செலுத்திட்டு வ- வந்துட்டு இருக்கோம். இந்த பணம் வந்து என் குழந்தை பதினெட்டு வயசுல வ- வந்துட்டு கல்லூரி செலவுக்காகவும் இருபத்தி ரெண்டு வயசுல வந்து திருமண செலவுக்காகவும் நான் சேர்த்து வச்சிருக்கோம். இது ரொம்ப பயனுள்ள திட்டமா இருக்குது எங்களுக்கு. இந்த ஸ்கீமை வந்து அறிமுகப்படுத்தின மத்திய அரசுக்கு ரொம்ப நன்றி.
கள்ளக்குறிச்சி போஸ்ட் ஆஃபீஸ்ல என்னோட ரெண்டு பெண் குழந்தைகளுக்கும் செல்வ மகள் சேமிப்பு திட்டம் போட்டிருக்கேன். என்னால குறைஞ்சது ஒரு ஐநூறுல இருந்து ஆயிரம் வரைக்கும் மாசம் மாசம் கட்டிட்டு வரேன். இந்த பணம் வந்து என்னோட குழந்தைங்க படிப்பு செலவு, திருமண செலவுக்கு யூஸ் ஆகும் அப்படின்னு போட்டிருக்கேன். இந்த சிறப்பான திட்டத்தை அறிவிச்ச மத்திய அரசுக்கு என்னோட மனமார்ந்த நன்றிகள்.
கள்ளக்குறிச்சி மாவட்டத்திலிருந்து என் முருகேசன்.
எலும்பு முறிவு மாற்று அறுவை சிகிச்சைகள் குறித்து விளக்குகிறார் எலும்பு முறிவு அறுவை சிகிச்சை நிபுணர் மருத்துவர் எஸ் ஆறுமுகம். அவர் பேசுகையில்,
ஆர்த்ரைட்டிஸ்னால் இன்ஃப்ளமேஷன் ஆஃப் the joint. எப்போ உங்களுக்கு ஜாயிண்ட்டுக்குள்ளே இருக்கிற டிஷ்யூ இன்ஃப்ளேம் ஆகி எரிச்சல் உண்டாகி அதனால் வலி வருதோ, எந்த ஜாயிண்ட்டாக இருக்கட்டும், அந்த ஜாயிண்ட்டோட இன்வால்வ்மெண்ட் வந்து ஆர்த்ரைட்டிஸ்னு சொல்லுவோம். இப்போ எந்த ஜாயிண்ட்டில் இது மாதிரியான ஆர்த்ரைட்டிஸ் காமனாக அஃபெக்ட் ஆகுது? மெயினாக பார்த்தீங்கன்னா நீ ஜாயிண்ட் அண்ட் ஹிப் ஜாயிண்ட்டில் தான் காமனாக ஆர்த்ரைட்டிஸ் அஃபெக்ட் ஆகும். இப்போ விதவிதமான ஆர்த்ரைட்டிஸ் இருக்குது and different stages of arthritis இருக்குது, stage one to stage four. இப்போ ட்ரீட்மெண்ட் என்ன? ஸ்டேஜ் ஒன் ஆர்த்ரைட்டிஸில் இருக்கிறவங்களுக்கு எப்போ படிக்கட்டு ஏறினா வலி வருதோ அவங்களுக்கு லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ், அதாவது அவங்க வெயிட் ரொம்ப ஜாஸ்தியாக இருந்தாங்கன்னா அவங்க வெயிட்டை கம்மி பண்ணுறதுக்கு அட்வைஸ் பண்ணுவோம், எக்ஸசைஸ் ரெகுலராக பண்ணுறதுக்கு அட்வைஸ் பண்ணுவோம், மாடிப்படி ஏறி இறங்குறது, தரையில் உட்காரக்கூடாதுன்றதை அட்வைஸ் பண்ணுவோம், இந்தியன் டாய்லெட் அவாய்ட் பண்ண முடிஞ்சதுன்னா அவாய்ட் பண்ண சொல்லுவோம். இதுதான் ஸ்டேஜ் ஒன்ல. மெடிசன்ஸ் எல்லாம் ஒன்றும் தேவை இருக்காது. ஸ்டேஜ் டூ ஆர்த்ரைட்டிஸில் எப்போ அவங்க நடக்கிற தூரம் ரொம்ப கம்மியாயிடுதோ அண்ட் வலி ஜாஸ்தி ஆகுதோ அப்போ மெடிக்கேஷன்ஸ், வலி மருந்துங்க கொடுக்கலாம். அது போக ஜாயிண்ட் விட்டமின்ஸ் எல்லாம் நிறையா இருக்குது, அது கொடுக்கலாம். அது போக முட்டியில் இன்ஜெக்ஷன்ஸ் போடலாம். இன்ஜெக்ஷன்ஸ் விதவிதமாக இருக்குது. பிஆர்பி இன்ஜெக்ஷன்ஸ் இருக்குது, ஸ்டெம் செல்ஸ் இருக்குது, அப்புறம் ஹைலோரோனிடேஸ்னு இன்ஜெக்ஷன்ஸ் இருக்குது, ஸ்டீராய்ட்ஸ் இருக்குது. முட்டி எவ்வளோ தூரம் தேய்மானம் இருக்குது, அவங்களுக்கு என்ன தேவைன்றதை பார்த்து இந்த பேஷண்ட்ஸ்க்கு விதவிதமாக ட்ரீட்மெண்ட் கொடுப்போம். இதுக்கும் சரி வரலன்னா ஆர்த்ரோஸ்கோபி பண்ணலாம். அதுக்கும் சரி வரல ஸ்டேஜ் ஃபோர் ஆர்த்ரைட்டிஸ்னால் கண்டிப்பாக அவங்களுக்கு நீ ரீப்ளேஸ்மெண்ட் தான் பண்ணலாம். கடைசி முப்பது நாற்பது வருஷமாக பார்த்தீங்கன்னா ஆர்த்தோபெடிக் ஃப்ரெட்டர்னிட்டியை பொறுத்த வரைக்கும் இருக்கிறதுலையே மோஸ்ட் சக்ஸஸ்ஃபுல் சர்ஜரின்னு பார்த்தீங்கன்னா அது நீ ரீப்ளேஸ்மெண்ட் தான். ஸோ இப்போ இதோட அவேர்னஸ் நிறையா வந்துருச்சு. பேஷண்ட்ஸும் நீ ரீப்ளேஸ்மெண்ட்ஸ் விரும்பி பண்ணுறாங்க. பண்ணி அந்த வலி இல்லாமல் இயல்பான வாழ்க்கைக்கு திரும்ப முடியறதுனால ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. And it is one of the most successful surgical procedures in the orthopaedic fraternity as of now. Knee ரீப்ளேஸ்மெண்ட்டும் விஞ்ஞானம் மாதிரி வளர்ந்துக்கிட்டே தான் இருக்குது. இவ்வளோ நாள் நாங்கள் கன்வென்ஷனலாக நீ ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணிகிட்டு இருந்தோம் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் வச்சு. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஹியூமன் எரர் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஆனால் இப்போ லேட்டஸ்ட் லேட்டஸ்ட் பார்த்தீங்கன்னா ரொபோட்டிக் நீ ரீப்ளேஸ்மெண்ட் தான் நான் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். It is one of the most successful surgical procedures. இப்போ வந்து ரொபோட்டிக் நீ வந்ததுனால எனக்கு ப்ரிசிஷன், துல்லியம். இப்போ நம்ம டிவி பார்த்தீங்கன்னா four K, five K, six கேன்னு போயிட்டுருக்கு. இதெல்லாம் என்ன துல்லியமாக ப்ரிசைஸாக பண்ணுறதுக்கு. ஸோ எனக்கு இப்போ என்னோட ரொபோட்டிக் நீ ரீப்ளேஸ்மெண்ட்டில் நான் வந்து ஹியூமன் எரரை வந்து ரொம்ப கம்மி பண்ணிட்டேன். எனக்கு point five millimetres or one degree correction வரைக்கும் பண்ண முடியும். அதாவது ப்ரிசிஷன் வந்து அவ்வளோ துல்லியமாக பண்ண முடியும். அதனால் அவங்களால அவங்களோட இயல்பான வாழ்க்கைக்கு உடனே திரும்ப முடியுது. பேஷண்ட்டோட ஹாஸ்பிட்டல் ஸ்டே கம்மியாகுது.
Overall it is very very successful. முட்டியில் தான் அதிகமாக ஆர்த்ரைட்டிஸ் வருதுன்றதை பார்த்தோம். இப்போ அதில் விதவிதமான ஸ்டேஜஸ் இருக்குது. ஆரம்ப ஸ்டேஜ் ஸ்டேஜ் ஒன் வந்து நாற்பதுலேருந்து ஐம்பது வயசுல இருக்கவங்களுக்கு ஜாஸ்தி வரும். இது வந்து பார்த்திங்கன்னா படிக்கட்டு ஏறும்போது ஆன்டீரியர் நீ பெயின், முட்டிக்கு மேலே கொஞ்சம் வலி வரலாம். ஸோ இதுதான் உங்கள் முட்டி வலி ஆரம்பத்துக்கான ஃபஸ்ட்டு அலாம் பெல். ஸோ இப்போ வந்து நீங்கள் ஸ்டேஜ் ஒன் ஆர்த்ரைட்டிஸில் இருக்கீங்க. இதை நீங்கள் அப்படியே விட்டுட்டீங்கன்னா அது இன்னும் கொஞ்சம் மோசமாகி அந்த நடக்கிற தூரம், படிக்கட்டு ஏறுறது எல்லாமே உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டத்தை கொடுக்கும். ஸோ இது வந்து ஸ்டேஜ் டூ. இப்போ வந்து உங்கள் முட்டியில் கொஞ்சம் வீக்கம் வரலாம், அண்டு நடக்கிற தூரம் கம்மியாகலாம், அண்ட் வலி கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும். அது போக இன்னும் அந்த வளர விட்டுட்டே இருந்தோம், நம்ம ஒன்றும் உடம்பை பாதுகாக்கலை, வெயிட்டு கம்மி பண்ணலை, முட்டிக்கு எக்ஸசைஸ் பண்ணலை, அப்படிலாம் இருந்துச்சுன்னா அந்த முட்டி வீக்கம் அதிகமாகும், முட்டியில் வளைவு வந்துடும். நம்ம நடக்கக்கூடிய டிஸ்டன்ஸ் முன்னாடி ஒரு ரெண்டு கிலோமீட்டர் மூணு கிலோமீட்டர் வரைக்கும் நடந்துட்டு இருந்தோம்னா இப்போ ஒரு கிலோமீட்டர் நடக்கிறதே கஷ்டமாக இருக்கும் நாள் ஃபுல்லாக. இது வந்து ஸ்டேஜ் த்ரீ. இதையும் தாண்டி ஸ்டேஜ் ஃபோர் இருக்குது. ஸ்டேஜ் ஃபோரில் வந்து என்னென்னா நடக்கிற தூரம் ரொம்ப கம்மியாயிடும். பெட்லேருந்து பாத்ரூம் வரைக்கும் போகிறதுக்கே ஒரு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். கால் வளைவு ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். எலும்பு மேலே எலும்பு ஓராயிரம் சத்தம், முட்டியை மடக்கி நீட்டினா கர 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 கரன்னு சத்தம் வரும். ஸோ இது வந்து ரொம்ப மோசமான ஸ்டேஜ், அதாவது ஃபைனல் ஸ்டேஜ் ஆஃப் ஆர்த்ரைட்டிஸ். நடக்கிறது கொஞ்சம் ஷார்ட் டிஸ்டன்ஸ் நடக்கிறது கூட ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இதுதான் stage four of arthritis. And இந்த ஸ்டேஜ் வந்துச்சுன்னா மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை தான் தேவைப்படும்.
இத்துடன் இன்றைய செய்திக்கதம்பம் நிறைவு பெறுகிறது.